ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
ஒருமுறை நாரத மகரிஷி கவலையுடன் காணப்பட்டார். அவரது கவலையை கண்ட அன்னை மகாலட்சுமி, மகனே, ஏன் கவலையாக இருக்கிறாய் என்று கேட்டாள். நாரதர், தாயே, நான் செய்யும் செயல்கள் யாவும் இறுதியில் நன்மையில் முடிந்தாலும் அந்த நேரம் ஏற்படும் கலகங்களுக்கு நான் தானே காரணமாக விளங்குகிறேன். அதை எண்ணித்தான் வருத்தமாக உள்ளது தாயே என்றார். மகாலட்சுமி, நாரதா, அப்படியென்றால் ஒன்று செய். ரிஷிகேசம் சென்று புனித கங்கையில் நீராடி விட்டு வா. உன் கவலைகள் யாவும் போய்விடும் பாரேன் என்றாள். நாரதரும் ரிஷிகேசம் வந்தார். கங்கையில் நீராடலாம் என்று நினைக்கும் போது பல வண்ணங்கள் கொண்ட விசித்திரமான மீன் ஒன்று நீரில் நீந்து கொண்டே நாரதரிடம், என்ன நாரதரே, சௌக்கியமா என்றது. பேசும் மீனை அதிசயமாக பார்த்து கொண்டே நாரதர், ம், ஏதோ சௌக்கியமாக இருக்கிறேன். நீ நலமா மீனே என்று நாரதர் திருப்பி மீனிடம் கேட்டார். மீன் கொஞ்சம் சலித்து கொண்டே, நானும் ஏதோ நலமாக இருக்கிறேன் நாரதரே என்றது. நாரதர், ஏன் மீனே, உன் சலிப்புக்கு என்ன காரணம்? ஏதாவது தேவையா என்று சொல், நான் வரவழைத்து தருகிறேன் என்றார். மீன், நாரதரே, என் நலத்தில் ஒன்றும் குறைச்சலில்லை. ஆனால் மீன் ஒரே தாகமாக இருக்கிறது. குடிக்க தண்ணீர் தான் கிடைக்க மாட்டேன்கிறது. அதுதான் என் சலிப்புக்கு காரணம் என்றது மீன். மீன் கூறியதைக் கேட்டதும் நாரதருக்கு கோபம் வந்தது. என்ன மீனே, என்னிடம் விளையாடுகிறாயா? நீருக்குள் நீந்திக் கொண்டே தாகத்துக்கு நீர் கிடைக்கவில்லை என்று என்னிடம் சலித்து கொண்டு சொல்கிறாயே, உன் முட்டாள்தனத்தை என்னவென்று சொல்வது? மீன் சிரித்துக்கொண்டே, நீர் மட்டும் என்னவாம் பேரானந்தம் தரும் நாராயண மந்திரத்தை உம்முள் வைத்துக்கொண்டே கவலையாக ஏதோ நலமாக இருக்கிறேன் என்று கூறுகிறீரே. நாரதர் வியப்புடன் மீனை பார்க்க மீன் உருவம் மறைந்து திருமால் நாரதர் முன் காட்சியளித்து, நாரதா, என் பெயரை கூறிக்கொண்டு நீ செய்யும் செயல்கள் யாவும் நன்மையில்தானே முடிகிறது. கலகம் என்பது அவரவர்கள் மனநிலையை பொறுத்து உள்ளது. அதை நினைத்து நீ வருந்தி என்ன பயன்? யாவரும் நலம் பெற வேண்டும் என்று எண்ணித்தானே நீ கலகத்தை துவங்குகிறாய். உள்நோக்கம் உயர்வாக இருக்கும் பொழுது அதில் நடக்கும் செயல்கள் கண்டு நீ ஏன் வருந்த வேண்டும் என்று கூறி நாரதரை திருமால் ஆசீர்வதித்துவிட்டு மறைந்து போனார். நாரதருக்கு உள்ளம் தெளிவடைந்தது. புனித கங்கையில் நிம்மதியாக ஆனந்தமாக நீராடினார். அதுவே நாளும் பேரின்பம் யாவும் நலமாக முடியும். ஓம் நமோ நாராயணா.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.